வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. mahavishnu சிறையில் இருக்கிறார். அவர் மூடநம்பிக்கையை விதைத்தார் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பள்ளி தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு கல்வித்துறை இயக்ககம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில் வேறு எந்தெந்த பள்ளிகளெல்லாம் இது போன்ற ஒரு மூடநம்பிக்கை பிரச்சாரம் அல்லது இந்த mahavishnu போன்ற இன்னும் எத்தனை பேர் இந்த மாதிரியான பரப்புரைகளில் பள்ளிகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க, நம்ம தேடணும், கண்டுபிடிக்கணும், அது குறித்து ஆய்வு வேணும்னு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசன் ஒரு கோரிக்கை வச்சிருக்கார். இது எல்லாவற்றையும் விட நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், அவர் நான் சிறைக்கு உள்ளே போனாலும் இதே பரப்புரையை பண்ணுவேன், என்னையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நான் தியானம் செய்யக்கூடியவன், நான் சிறைக்குள்ளே போனாலும் இந்த மாதிரி கைதிகளிடம் பேசுவேன், என்னுடைய பரப்புரையை செய்வேன், என்னுடைய கருத்துக்களை நான் போதிப்பேங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்கார். அப்போ அவருக்கு என்ன நம்பிக்கைனா, இந்த சட்டம் என்னை தண்டிக்கலாம், இந்த அரசு என்னை தண்டிக்கலாம், இந்த சமூகம் என்னை தண்டிக்காது. ஏன்னா இந்த சமூகத்திட்ட இந்த மாதிரி பேசி தான் நான் பேர் வாங்கியிருக்கேன். நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம். அந்த தமிழ் ஆசிரியர் சங்கர்னு ஒருத்தர் தட்டி கேட்டதுனால தானே சார் இது இவ்வளோ பிரச்சனையாச்சு. அந்த தமிழ் ஆசிரியர் சங்கர்னு ஒருத்தர் தட்டி கேட்காம இருந்தால் இவருடைய பிரச்சாரம் அங்கே கைத்தட்டி குழந்தைகளாலும் ஆசிரியர்களாலும் கொண்டாடப்பட்டிருக்கும். அடுத்த கால்ஷீட் கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருப்பார். அப்போ இந்த சமூகம் இதுகாரும் இவர் பேசுனதை நம்பி இருக்கு. அந்த ஆன்மீகவாதிகள் எப்படி மக்களை ஈர்க்கிறாங்கன்னா, அவங்க கடவுளை பற்றி மட்டும் பேசுவதல்ல, வழிபாட்டு முறைகளை பற்றி மட்டும் பேசுவதல்ல, எல்லா இடத்திலையும் தன்னை ஒரு அறிவுஜீவியாக, சாதாரண பக்தன் வேற, என்னை மாதிரி சாமியார்கள் வேற, உன்னிடமிருந்து நான் அறிவில் வேறுபட்டவன், நான் வேற மாதிரி நாலேஜ் உள்ளவன், பெரிய நான் எனக்கு உன்னை மாதிரி சிந்திக்க மாட்டேன், நான் வித்தியாசமாக சிந்திப்பேன் இப்படின்னு மக்களை நம்ப வைப்பதன் மூலமாகத்தான் இவங்க வந்து இவங்க தொழிலில் வந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க நடத்துறது ஒரு வியாபாரம். அந்த வியாபாரத்தில் எப்படி நேக்காக போனால் கஸ்டமரை கரெக்ட் பண்ணலாம், அவங்கள ஈர்க்க முடியுங்கிறது தான் அவங்களுடைய இது. அவர் என்னென்னலாம் சொல்லி அதன் மூலமாக மக்களை ஈர்த்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தலையை வெடிச்சிடும். அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, தாயை புணர்வது அப்படிங்கிறது கேட்டால் நம்ம அதை விரும்ப மாட்டோம், அது சொசைட்டியில் கிடையாது, அதை 4 பேர் திட்டுவான். ஆனால் தாயை புணர்வதுங்கிறது இயற்கைக்கு மாறானதா? தாயை புணர்வதுன்னு ஒன்று நடந்தது இல்லையா? தாயை புணர்வதுங்கிறது சாத்தியமா? ஏன் சாத்தியம் இல்லாததா? அது இயற்கை தானே, பண்ண முடியுமா முடியாதா சொல்லுங்க அப்படின்னு பக்தர்களை பார்த்து கேட்டிருக்கிறாரு. பக்தர்களும் அதுக்கு தலையாட்டிக்கிட்டு இருந்திருக்கிறான். இந்த மாதிரியான வீடியோக்கள், இந்த மாதிரியான கருத்துக்களை அவர் தொடர்ச்சியாக பேசிட்டு இருந்திருக்கார். நீங்கள் ஃபர்ஸ்ட் அவர் பேசுனதை கொஞ்சம் பாருங்க.
சிம்பிள் கேள்விங்க. பெத்தெடுத்த தாய் தன் மகனிடம் உடலுறவு வைத்துக் கொள்ள, சமுதாய ரீதியா இது பெரிய கன்றாவியான செயல், அதை விட்டுருங்க, நான் உச்சகட்ட ஞானத்தை பேசுறேன். ஒரு தாய் ஒரு மகனிடம் உடலுறவு வைத்துக் கொண்டால் என்றால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா? அவ்வளவுதான் மேட்டர். அப்ப இயற்கையில அதுக்கு வழி இருக்கா இல்லையா? இயற்கை அப்ப அதை தப்புன்னு சொல்லுதா? இல்ல அப்படி பண்ணா இயற்கை இறைவன் இறங்கி வந்து உங்களை தண்டிச்சிருவாரா? தண்டிக்க மாட்டார். எப்படி தண்டிப்பாரு?
இப்போ இந்த வீடியோவில் அவர், அதாவது நம்ம சமூகத்தில் அக்கா, தங்கை, அம்மா இவங்கள இந்த உறவு முறை வேற, மச்சினிச்சி, அத்தை பொண்ணு, பொண்டாட்டி, அந்த இந்த உறவு முறை வேற. இப்படித்தான் ஆணுக்கும் வச்சிருப்பாங்க, பெண்ணுக்கும் வச்சிருப்பாங்க. இதில் அம்மாவுடன் போய் ஒருத்தன் உறவு அப்படின்னு ஒருத்தன் பேசினா அது ரொம்ப கேவலமாகவும் கண்ணிய குறைவாகவும் அசிங்கமானதாகவும், இன்னும் சொல்லப்போனால் பல இடத்துல கைகலப்பாயிரும், இப்படிலாம் ஒருத்தன் பேசுகிறான் அப்படின்னு. ஆனால் ஆன்மீகம் என்ற பேரில் இவர்கள் உட்கார்ந்து கொண்டு இதையெல்லாம் பேசுவாங்க. நம்ம நினச்சி பார்க்க முடியாதது, வித்தியாசமானது, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு இது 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 வேற யாராவது பேசினா பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அடிச்சே கொள்ளுவாங்க. ஆனால் இவர்களை போன்றவர்கள் உட்கார்ந்துட்டு இந்த இயற்கைக்கு முரணான செக்ஸில் இருந்து வித்தியாசமான விஷயங்களை பேசுறது, அதாவது சராசரி மனிதன் கற்பனை கெட்டாதது, அவன் யதார்த்த வாழ்க்கையில் அவனுக்கு நடக்காதது, நடக்கணும்னு அவனே நினைக்காதது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசும்போது அவனுக்கு ஒரு புது விஷயமா இருக்குது. இன்னொன்று சுவாரஸ்யமாக இருக்குது. இந்த மாதிரி இவங்க வித்தியாச வித்தியாசமாக பேசுவதை ரொம்ப சுவாரஸ்யமான விஷயமா வந்து மக்கள் உணர்றாங்க. ஆக இவங்க ஆன்மீகத்தை சொல்லி கூப்பிடல, ஒரு மயக்கு மருந்தை சொல்லி மூளையை வந்து வித்தியாசமாக திங்க் பண்ண வை. கண்டிப்பாக உன் சித்தப்பாவோ அம்மாவோ அத்தையோ இந்த மாதிரி உட்காந்து பேச மாட்டாங்க, ஆனால் இவன் உட்காந்து பேசுவான். அப்போ இது ஒரு விதமான யாருக்கும் தெரியாமல் போய் படம் பார்க்குற அந்த மாதிரியான படத்தை தரக்கூடிய சந்தோஷத்தை இந்த mahavishnu வுடைய பேச்சு தர்றதுனால தான் ஆண்கள் பெண்கள் வித்தியாசம் இல்லாமல் இதை கேட்குறாங்க. இதை கேட்டுட்டு நீங்கள் என்ன கேட்டீங்க, ஆன்மீக சொற்பொழிவு கேட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இல்லைங்க செக்ஸை பற்றி பேசினாரு, செம கில்மாவாக இருந்தது அப்படின்னு நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆன்மீக சொற்பொழிவும் கேட்டுக்கலாம், உங்கள்கிட்ட உள்ள வேறு விதமான உணர்வுகளுக்கும் வடிகால் மாதிரி ஆயிரும். இந்த டேக்டிக்ஸை தான் இந்த சாமியார்கள் காலங்காலமாக பண்ணுறாங்க. அதனால தான் ஆண்கள் பெண்கள், பெண்கள் இளம் பெண்கள் வெளிநாட்டிலேருந்து வர்றது எல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் இங்கே கிடைக்கிறதுனால தான் இவங்க இந்த சைக்காலஜியை வச்சு தான் இவங்க எல்லாத்தையும் பண்ணுறாங்க. இந்த சைக்காலஜி, இது செக்ஸுவல் குறித்து பாலியல் குறித்து ஒரு உரையாடலில் இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யத்தை தான் இந்த சாமியார்கள்லாம் கார்பரேட் ஆக்குறாங்க. அப்புறம் முருகனை பற்றி, அருணகிரிநாதரை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, ஒரு சம்பவம் சொல்லியிருக்காரு, அது என்னன்னு கேளுங்க.
பாத்தீங்கன்னா அருணகிரிநாதர்னு ஒருத்தர் இருந்தார். குறைஞ்சது ஒரு 1000 பெண்களை புணர்ந்திருப்பார். நான் கம்மி நான் சொல்றது. எத்தனை பெண்களை? எப்படி வந்து முருகப்பெருமான் காட்சி கொடுத்து சும்மா இருன்னு சொல்லி உபதேசம் பண்ணி அவ்வளவு பாடல்கள் எழுத வச்சாரு. முருகனுக்கு அறிவு இல்லையா? இல்ல அருணகிரிநாதருக்கு அறிவு இல்லையா? இல்ல முருகரையும் அருணகிரிநாதரையும் பத்தி பேசுற நம்ம ரெண்டு பேருக்கு அறிவு இல்லையா? யாருக்கு அறிவு இல்ல? 1000 பெண்களை புணர்ந்த அருணகிரிநாதருக்கு அறிவு இல்லையா? இல்ல ஜாஸ்தி, இன்னும் ஜாஸ்தி கூட இருக்கும் நான் சொல்றது. 1000 பெண்களுக்கு மேல் புணர்ந்த அருணகிரிநாதருக்கு ஞானத்தை கொடுத்து உபதேசம் செய்த முருகப்பெருமானுக்கு அறிவு இல்லையா? லேட்டா வந்தது, பட் புணர்ந்தது உண்மைதானே. ஆனா பண்ணிருக்கிறார், ஏதோ சம்பவம் பண்ணிருக்கிறார். இப்ப இதுலயே நீங்க அப்ப என்ன ஒரு முடிவுக்கு இப்ப வரீங்கன்னா, அப்ப இது எதுவுமே தப்பு இல்ல போல, நம்ம யாரு கூட வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம் போல நினைக்கிறீங்க. தப்பு.
கேட்டிங்களா? அருணகிரிநாதர் வந்து 1000 பெண்களுடன் உறவு அப்படின்னு சொல்லிட்டு, 1000 இருக்காது, 1000க்கு மேலே நிறைய சம்பவம் பண்ணியிருக்காரு. எப்படி நிறைய பெண்களோட உறவு கொண்டு அவர் சம்பவம் பண்ணியிருக்காரு அருணகிரிநாதர். ஆனால் அருணகிரிநாதரை நம்ம எதிராக பார்க்குறோமா? அருணகிரிநாதருக்கு முருகன் அருள்பாலித்தாரா? அப்போ அருணகிரிநாதர் செஞ்சது சரியா? அப்போ 1000 பெண்களோட உறவு கொண்ட அருணகிரிநாதரை வந்து நம்ம ஏற்றுக்கொள்கிறோமா? இப்படியே பேசுகிறாங்க. அருணகிரிநாதர் 1000 பெண்களுக்கு மேலே உறவு கொண்டதை முதல் இவர் போய் பார்த்தாரா?
சரி, அப்படியே ஒரு சப்ஜெக்ட் நடந்திருந்தாலும் இவர்கிட்ட அது என்ன ஆவணம் இருக்குது, அது யார் அந்த காலத்தில் அது உறுதி செஞ்சா, ஆனாலும் இவங்கெல்லாம் பேசுவாங்க அருணகிரிநாதர். அதாவது இவங்களே ஒரு பிம்பத்தை உயர்வாக வைப்பாங்க, ஒரு புனிதப்படுத்துவாங்க. இவங்களே அந்த புனிதத்தை உடைச்சிட்டு இதுதான் புனிதம், இதுதான் இயல்பு, இதுதான் சரி அப்படின்னு பேசுவாங்க. இவங்க முருகனை பற்றியும் என்ன எக்ஸ்ட்ரீமுக்கும் பேசலாம், கடவுளை பற்றியும் என்ன எக்ஸ்ட்ரீமுக்கும் பேசலாம், தங்களை தங்களவே கடவுளாக்கி பேசலாம். தங்களை கடவுளாக்குனதுக்கப்புறம் இவங்க செக்ஷுவல் ரீதியாக பேசுவதை ஒரு கடவுள் பேசுகிற மனநிலையில் பக்தர்கள் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. சைக்காலஜிக்கலாக அவங்க வந்து செக்ஸை பற்றி பேசுகிறது, புராணங்களை பேசுவது, இதிகாசங்களை பேசுவது, நமது மரபுன்னு பேசுகிறது, நம்ம எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிற்கிறோம், நம்ம எதையோ இழந்துட்டோம், நம்ம எல்லாத்தையும் மீட்கணும் மீட்கணும். இப்போ RSS ஐடியாலஜியே வந்து முஸ்லீம்கள் வந்து அந்த நாட்டை சீரழிச்சிட்டாங்க, கோயில்களை இடிச்சிட்டாங்க, நம்ம மீட்கணும், நம்ம பாரதத்தை மீட்கணுன்ட்டு ஒரு அப்பாவி இந்துட்ட போய் அந்த உணர்வு சொல்லிக்கிட்டே இருப்பான். நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், பாதிக்கப்பட்டிருக்கோம். இந்த mahavishnu வோட டெக்னிக் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தால் பாதிக்கப்பட்டோம், பிரிட்டிஷ்காரை வந்தனால பாதிக்கப்பட்டோம், கிறிஸ்தவ மிஷினரிகளால் பாதிக்கப்பட்டோம். இதை திருப்பி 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 சொல்றது என்ன பாதிக்கப்பட்டோம், என்ன மீட்கப்பட்டோம், நமது மரபு, நமது வைத்தியம், நமது ஆன்மீகம். கடைசியில் அப்படி நம்ப வச்சதுக்கப்புறம் இவன் ஆன்மீகங்கிற பேரில் இவங்க பேசுறது இதுதான். முன்ஜென்மம், பாவம், ஊனமுற்றோராக பிறக்கிறது, பெண்கள் இப்படி தான் இருக்கணும், விந்துவை கொண்டு வந்து நான் இங்கே நிப்பாட்ட போகிறேன், நெத்தியில் வந்து கரெக்டாக இந்த இடத்துல வந்து விந்து வந்து அப்படி கீழே இருந்து மேலே இருந்து வந்து நீந்திக்கிட்டு இங்கே வந்து நின்றுடும், தாயுடன் புணரலாமா வேணாமா, இந்த மாதிரி எல்லா விதமான ஆபாச காம களியாட்ட உணர்வுகளையும் ஆன்மீகங்கிற பேரில் வேற ஸ்டைலில் உட்காந்து வேற ஒரு கோணத்தில் பேசுனா அதை ஒரு உட்கார வேண்டிய இடத்துல ஒரு சூப்பராக லைட்டு போட்டு ஒரு 5-6 பேருக்கு அமைதியாக உட்காந்து இது ஒரு ஆன்மீக வகுப்புன்னு எடுத்தீங்கன்னா என்ன பேசினாலும் அமைதியாக கேட்குறாங்க. குறைந்தபட்ச பகுத்தறிவுடையவன் என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க. இதுதான் இவர்கள் உருவாக்குற மார்க்கெட். மக்களை முதல்ல முட்டாளாக்குறது, அறியாமையில் உருவாக்குறது, எதிர்த்து கேள்வி கேட்க வேணான்னு வைக்கிறது. அந்த அன்னைக்கு mahavishnu க்கு ஸ்கூலில் ஏன் அவ்வளோ கோவம் வந்துச்சு? என்னை எதிர்த்து கேள்வி கேட்குறியா? நாங்களாம் பதில் சொல்ல மட்டும் மறந்தவங்க, கேள்வி எங்களை கேட்கக்கூடாது. நாங்கள் இப்போ சொல்லிக்கிட்டே இருப்போம், நீ வந்து அப்படி தலையாட்டிக்கிட்டு கேட்டுகிட்டே இருக்கணும். பயப்படு, கடவுளுக்கு பயப்படுற மாதிரி எனக்கு பயப்படு, நான் சொல்கிறத வேத வாக்கா ஏற்றுக்கோ. அதனால தான் அந்த தமிழ் வாத்தியார் கேட்டவொடனே நீ யார், அவருக்கு கோபம் வருது பாருங்க. கேள்வி கேட்டால் பதில் தானே சொல்லணும். ஒரு ஆன்மீகவாதிக்கு முற்றும் துறந்த துறவருக்கு அப்படி தானே வரணும். ஆனால் அவர் கோபம் வருது, என்ன அர்த்தம்? எவன்டாவன் என்னையெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்குங்கிற ஒரு ஆண்டை பண்ணையார்த்தன மனநிலை வருது. அப்போ இவனுங்க தன்னைய வந்து உன்னை விட நான் மேல், உனக்கான கடவுள் நான், எனக்கு எல்லா சக்தியும் உண்டு, நான் மேலே பறப்பேன், அக்னி மலையை உண்டாக்குவேன், நெருப்பு மலையை உண்டாக்குவேன்னு சொன்னால் படித்த முட்டாள்கள் முதற்கொண்டு நம்பிக்கிட்டு, சைக்காலஜி படித்த முட்டாள்கள் முதற்கொண்டு நம்புகிற அளவுக்கு அவன் உருவாக்கி வைக்கிறான். உருவாக்கி வச்சுட்டு செக்ஸ் கதைகள், பாலியல் கதைகள், இல்லை பாலியல் குறித்த உரையாடல்கள், பேச தயங்குற விஷயங்கள், இப்படிலாம் இருக்குமோன்னு இயற்கைக்கு முரணாக நம்ம யோசிக்காத விஷயங்களை இவன் பேசும்போது எங்கேயோ கிடைக்காத ஒரு சுகம் அவனுக்கு இந்த பேச்சில் கிடைக்குது. இந்த சைக்காலஜி மூலமாக தான் அவங்க மக்களோட மூளைக்குள்ளே புகுந்து மயங்காயி இன்றைக்கி அவர் அரெஸ்ட் பண்ணால் கூட அவர் என்னங்க தப்பு செஞ்சார், கரெக்டாக தானே பேசினாருன்னு கேட்குற நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க.
இதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். இப்போ ஜெயிலுக்குள்ளே போய் நான் இந்த வகுப்பு எடுப்பேங்கிறாப்புல, ஜெயிலுக்குள்ளேயே நான் பாலியல் கிளாஸ் தான் எடுப்பேங்கிறாப்புல. நான் என்ன சொல்கிறேன், செக்ஸுவலை பற்றி பேசுவதே தப்பு என்று பேசுகின்ற பண்பாட்டு பாதுகாவலர் அல்ல நான். இந்த உலகத்தில் எல்லா விஷயத்தையும் வெளிப்படையாக பேசி ஆண் பெண் சமத்துவம், பொருளாதார சமத்துவம், சமூக சமத்துவம் குறித்து சிந்திப்பது தான் சரியான ஒரு நடைமுறை. அதை தான் இந்திய அரசியலமைப்பு சட்டமே சொல்லுது. ஆனால் இவர்கள் இதை சுவாரஸ்யத்துக்காகவும் தங்களுடைய மார்க்கெட்டுக்காகவும் பேசுகிறாங்க. பள்ளிக்கூடங்களில் செக்ஸுவல் எஜுகேஷன் எத்தனை இந்த மதவாதிகள், இப்போ இன்னைக்கு mahavishnu க்காக ரோட்டில் நிற்கக்கூடிய எத்தனை சங் பரிவார்கள், அந்த உமானந்தன்கிற அவங்க நிற்கிறாங்க, கவுன்சிலர் நிற்கிறாங்க, பாஜக தலைவர்கள் எல்லாரும் ஆதரிக்கிறாங்க, அர்ஜுன் சம்பத், எல்லாருமே இந்து அமைப்புகள் எல்லாம் ஆதரிக்கிறாங்களே. இவ்வளவு செக்ஸியாக பேசுகிற, பாலியலாக பேசுகிற ஒருத்தரை ஆதரிக்கிற நீங்கள் குழந்தைகளுக்கு ஒரு 10-11 வயதில் ஆண் பெண் குழந்தைகள் இருவரையும் உட்கார வச்சுக்கிட்டே நம்ம உடல் அமைப்பு, நம்ம உடல் அமைப்புகள், உணர்வுகள், ஆண் பெண் ரெண்டு பேருடைய உடலும் ஒன்று தான், உணர்வு ஒன்று தான் அப்படின்னு ஒரு அடிப்படையான அறிவியல் வகுப்பு எடுக்க எத்தனை பேர் ஏற்றுக்குவீங்க? ஐயோ செக்ஷுவல் எஜுகேஷனா, சிச்சி, என்னது ஆண் உறுப்பு பெண் உறுப்பா, கரும கருமம். ஜுவாலஜி புக்கில் இருக்கக்கூடிய ஆண் பெண் உடல் அமைப்பை பார்த்தே பல இடங்களில் சொல்லித்தராத டீச்சர்ஸ்லாம் இருக்கிறாங்க. எங்களுக்கே அந்த அனுபவம் உண்டு. சில பாட புத்தகத்தை தவிர்த்துறது, மாதவிடாய் சுழற்சி தொடர்பான படங்கள், அது தொடர்பான விளக்கங்களை சொல்ல மாட்டாங்க, நீங்களா படித்து புரிஞ்சுக்கோங்கன்றுவாங்க சில டீச்சர்ஸ்லாம். அப்போ இந்த மாதிரி இயல்பாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த வயசில் தெரிய வேண்டிய, உணர வேண்டிய விஷயங்களை கூட மறுக்கின்ற ஒரு அடிப்படைவாத ஒரு பண்பாட்டு சமூகம் இருக்குது. ஆனால் இந்த சமுதாயத்திலிருந்து வரக்கூடிய அந்த பிற்போக்குவாதிகள் தான் எவனோ ஒருத்தன் வந்து தாயோட புணர்றது, 1000 பேரோட உடலுறவு கொள்வது, இதையெல்லாம் பேசும்போது இவன் சுவாரஸ்யமாக உட்காந்து கேட்குறான். புரியுதுங்களா? எங்கே லேக்காகி எங்கே கேட்டு போடுறான்னு புரியுதுங்களா? இந்த சைக்காலஜி நம்ம உணரணும். வெறுமனே mahavishnu ங்கிற ஒரு நபரை கைது, அந்த நடவடிக்கை மூலமாக நம்ம ஒரு மூடநம்பிக்கை ஒழிச்சிட்டோம்னு நினைக்காதீங்க. மூடநம்பிக்கை ஒழிப்பு சட்டங்கள் போடுறதும், மக்களிடம் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், அடிப்படையான அறிவியல் குறித்து தெரிந்து கொள்ள மறுக்கின்ற அவர்களுடைய அடிப்படைவாத மனநிலை, செக்ஸ் குறித்தும் பாலியல் குறித்தும் ஒரு அறிவியலாக தெரிஞ்சுக்கோங்க. மாணவர்களும் மாணவிகளும் ஆண்களும் பெண்களும் குழந்தை மாணவ பருவத்திலேயே செக்ஸ்னா என்ன, திருநங்கைனா யாரு, திருநம்பினா யாரு, அவங்க உடலமைப்பு எப்படி இருக்கும், இதையெல்லாம் நீங்கள் ஒரு சின்ன வயசுலேயே தெரிஞ்சிட்டிங்கன்னா பின்னாடி அவங்களுக்கு ஒரு தடுமாற்றம் வராது. ஆப்போசிட் செக்ஸ் மேலே ஒரு வெறுப்பு அல்லது ஒரு இடம் புரியாத ஒரு ஈர்ப்பு, இது ரெண்டுமே வர வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டும் இயற்கைங்கிற ஒரு அடிப்படை உணர்வோடு இருப்பான், எவனும் பூமராக இருக்க மாட்டான். ஸோ இங்கே அடிப்படையில் ஒரு செக்ஸுவல் எஜுகேஷனை எதிர்க்கின்ற இந்த சங் பரிவார்கள் mahavishnu போன்று இவ்வளவு கொச்சையாக பாலியல் ரீதியாக பேசுபவரை நல்லவர் என்றும் அவர் விடுவிக்க வேண்டும் என்றும் அவர் என்ன தவறு செய்தார் என்றும் பேசுகிறார்கள் என்றால் நாம் இங்கே கோட்டை விட்டிருக்கிறோம். தனி நபர்களை பிடிப்பதல்ல பிரச்சனை. இந்த கார்ப்பரேட், இந்த அடிப்படைவாத சமூகம், இது எல்லாம் சேர்ந்து மக்களை என்னவாக மாற்றி வைத்திருக்கிறது. இந்த mahavishnu க்கு சிஷியர்களாக சீடர்களாக இங்கு மக்களை உருவாக்கி வைத்திருக்கிறது. படித்திருந்தாலும் படித்த முட்டாள்களாக ஆக்கி வைத்திருக்கிறது என்றால் அங்கு போய் நாம் சரி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் நான் மீண்டும் மீண்டும் mahavishnu ஆதரவாளர்களிடம் கேட்கின்ற ஒரே ஒரு கேள்வி, செக்ஸை இவ்வளவு தூரம் விரிவாக டீட்டெயில்டாக டிஃப்ரெண்டான மெத்தடெல்லாம் பேசுகின்ற இவரை ஆதரிக்கிற நீங்கள் நமது வீட்டு குழந்தைகளுக்கு அடிப்படையான சயின்டிஃபிக்கான செக்ஸுவல் எஜுகேஷன் கொடுப்போம் அப்படிங்கிறத ஏன் வேணாங்கிறீங்க?
அது என்ன? தாய் வழி சமூகம் என்றால் என்ன? பெண் கையில் தான் அதிகாரம் இருந்தது, பெண்ணிடமிருந்து எப்படி ஆணுக்கு மாறியது? இந்த மாதிரி வரலாற்று ஒரு ரீதியான ஒரு அரசியல் வகுப்பை, ஒரு அறிவியல் வகுப்பை எடுப்பதற்கு ஏன் தயங்குறீங்க? இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் 11 12 வயசில் சொல்லியிருந்தா 18 19 வயசில் இந்த மாதிரியான ஏமாற்று பேர்களிடம் இவங்க ஏமாற மாட்டாங்கல்ல, முட்டாளாக மாட்டாங்கல்ல. ஸோ எது மூலம் என்று கண்டுபிடித்து அந்த ரூட்டை கண்டுபிடிச்சு அதை நோக்கி பயணித்து இதற்கெல்லாம் நாம் தீர்வு சொன்னாதான் இதையெல்லாம் சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது ஜீவா டுடேயினுடைய ஒரு அழுத்தமான அறிவுரை, ஒரு கருத்து. இது ஒரு வேண்டுகோளாகவும் மக்கள்கிட்டையும் சக ஊடக நண்பர்கள்ட்டையும் அரசுக்கிட்டையும் என்னுடைய கோரிக்கையாக இதை நான் முன்வைக்கிறேன். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.